வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆறு thiruthoonganai மடம் பெண்ணாடம். இந்த ஊரின் வழக்கு வந்து பெண்ணாடம். முன்னைய பெயர் வந்து பெண்ணா கடம். பெண் பசு யானை தேவக்கன்னியும் காமதேனுவும் வெள்ளை யானையான ஐராவதமும் பூசித்ததால் பெண்ணா கடம் என்று இவ்வூர் பெயர் பெற்றது. பின்னர் இன்று பெண்ணாடம் என்று வழங்கப்படுகிறது. ஊரின் பெயர் பெண்ணாடம். திருக்கோயில் வந்து தூங்கானை மடம் என வழங்கப்பெறுகிறது. கலிகம்ப நாயனார் அவதரித்த தலம் கூட இது. மெய்கண்ட தேவரின் தந்தையான அச்சுத்தக்காப்பாளர் வாழ்ந்த ஊர். அப்பரடிகள் தேவாரம் பாடி தன் தோளிலே இடபக்குறியும் சூலக்குறியும் பொறித்தருள செய்த பெற்ற திருத்தலம். அற்புதமான திருத்தலம். திருஞான சம்பந்தர் கூட இங்கே pathigam பாடியிருக்காரு. பதிக வரலாறு பார்க்கலாம். திருக்கோவலூர் வழிபட்ட வாகீச பெருமனார் thiruthoonganai திருக்கோயில் சென்று தன் தோளில் இடபக்குறியும் சூலமும் பொறித்தருள வேண்டி பாடிய அற்புதமான ஒரு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இறைவன் சுடற்கொழுந்தீஷர், இறைவி கடந்தை நாயகி, தீர்த்தம் பெண்ணை நதி, விருட்சம் சண்பகம். திருமுறையில் நாலுல நூற்றி ஒம்பது, திருவிருத்தம் பெரிய புராணத்தில் நூற்றி நாற்பத்தெட்டில் நூற்றி ஐம்பத்தி மூன்று. திருச்சிற்றம்பலம். பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் போற்றி செய்யும் என்னாவி காப்பதற்கு இச்சையுண்டேல் இருங்கூற்றகல மின்னாறு மூவிலை சூலம் என்மேற் பொறிமேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானாய் மாட சுடற்கொழுந்தே. மேகம் சூழ்வதால் குளிர்ச்சி கொண்ட கடந்தை என்னும் திருப்பெயர் கொண்ட தலத்தில் தூங்கானை மடத்தில் எழுந்தருளியுள்ள சுடற்கொழுந்தீசனே, உன் பொன்னார் திருவடிக்கு அடியேன் கூறும் விண்ணப்பம் ஒன்றுண்டு, ஏற்று அருள் புரிவீராக. என் உயிர் தங்களை போற்றி வழிபட்டு வணங்க திருவுள்ளம் கொண்டதாயினும் கொடிய காலன் என்பால் வரவிடாதபடி மின்னலை ஒளிரும் தங்கள் மூவிலை சூலத்தை என் மீது பொறித்தருள்வீராக. ஆவா சிறு தொண்டன் என நினைந்தான் என்று அரும்பின நோய் காவா தொழியிற் கலக்கும் முன் மேற்பழி காதல் செய்வார். தேவா திருவடி நீரென்னை பூசு செந்தாமரையின் பூவார் கடந்தையுள் தூங்கானை மாடத்து எம் புண்ணியனே.
செந்தாமரை மலர்கள் பூத்து குலுங்கும் கடந்தை நகரிலுள்ள தூங்கானை மடத்துறையும் ஈசனே, ஆ ஆ இத்தொண்ட சிறு தொண்டன் பெரிய நுழையில் நம்மை நினைந்து போற்றிலன் என கருதி என்னிடம் உள்ள பிணியை நீக்கி அருளாது இருப்பின் தங்கள் பால் பெரும் பழியே நிற்கும். அன்புடன் விரும்பி போற்றுவார் நல்லருள் புரியும் பெருமானே, தங்களின் திருவடியாகிய திருநீரினை என் மேல் பூசி அருள்வாயாக. எளியேன் சிறுமையுடையான் என எண்ணாது என்பால் கழிவிரக்கம் கொண்டு அருள் செய் என்கிறார் நாவுக்கரசர். நான் கூறும் குறையை பெருமான் போக்கவில்லை எனில் முறை தருபவன் அல்லவா, குற்றமுள்ளவனாவான் என நயம்பட திருநீரின் பெருமையை கொண்ட நின் திருவடியை என் மீது வைத்து காக்க திருவடியை தீக்க என பேசும் அப்பரின் அருந்தமிழுக்கு ஈடுண்டோ? மாணிக்க வாசகர் கூட தன் திருவாசகத்தில் தான் பெற்ற திருவடி தீட்சையை பூவார் அடிசுவடு என் தலைமையில் பொறித்தலுமே தேவனாம் பாடி தெல்லேனும் கொட்டாமா என்பார். கடவு திகரி கடவாது ஒழிய கைலையுற்றான் படவு திருவுரல் ஒன்று வைத்தாய் பனிமால் வரை போல் இடவம் பொறித்து என்னை ஏன்று கொள்ளாய் இருஞ்சோலை திங்கள் தடவும் கடந்தையுள் தூங்கானை மாடத்து எம் தத்துவனே. குளிர்மிகு சோலைகளையும் மதியினை மூட்டும் மாடங்களும் கொண்டு விளங்குகின்ற கடந்தை நகருள் தூங்கானை திருமடத்தில் எழுந்தருளியிருக்கும் ஈசனே, தேரினை செலுத்தாது திருக்கையிலே எடுக்க முயன்ற ராவணனை ஒற்றை திருவிரலால் எரித்த பெருமானே, என் மீது இடபக்குறியினை குறித்து ஏற்றருள்வீராக. ஒன்றினுக்கு இவ்வளம் ஐந்தெழு ஐந்தெழுத்தின் கூற வேண்டாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.